ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம rhubarb பறிக்க போகிறோம். ருபாப்னா என்னென்னா, அது ஒரு கைண்ட் ஆஃப் வெஜிடபிள் தான். வெஜிடபிள்னு சொல்ல முடியாது, வெஜிடபிளாக யூஸ் பண்ணலாம். பட் அதை நம்ம ஃப்ரூட் மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். ஜாம்ஸில் டார்ட் பண்ணுறதுக்கு, ஜாம் பண்ணுறதுக்கு, வேறு என்ன ப்ரிசர்வ்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். பட் என்ன பண்ணலாம் நம்மனா, நம்ம இன்றைக்கி பறிக்கிற ருபாபை நம்ம பிக்கிள் பண்ண போகிறோம். rhubarb cake பண்ணலாம், நிறையா பண்ணலாங்க இதில். ஆனால் நான் பிக்கிள் பண்ண போகிறேன். கொஞ்சம் என் பையன் வந்து அதை கேக்கும் பண்ண போகிறான். இந்த ருபாபுன்றது லீக்ஸ் மாதிரியே தான் இருக்கும். அதோட ஸ்டெம் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். வாங்க நான் உங்களுக்கு காமிக்கிற ருபாப்னா என்ன. இது வந்து நேட்டிவ் இங்கிலீஷ் வெஜிடபிள்னு சொல்லலாம். யூகேல தான் இது அதிகமாக இருக்கும். இந்த நாட்டுக்கு கொண்டு வந்து இந்த சீதோஷ்ண நிலையில் விதைச்சதால் இது இங்கேயும் வளருது. இதோ அங்கே பார்க்குறீங்க பாருங்கள், இதுதான் rhubarb. இதுதான் rhubarb. பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய இலை, தாமரை மாதிரி இருக்குது. இதை வந்து நம்ம அப்படியே ட்விஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்தோம்னா அது அங்கே அழுகிடும். அதனால நம்ம என்ன பண்ணலான்னா, கீழே இந்த தண்டில் ஒரு ட்விஸ்ட் கொடுக்கணும். ட்விஸ்ட் கொடுத்து அப்படியே புல் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த rhubarb வந்து எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இது வந்து இப்போது எடிபிள் ஸ்டேட்டுக்கு வந்துருச்சு. இதை மட்டும்தான் சாப்பிடணும் நம்ம. இந்த போர்ஷன் மட்டும்தான் நம்ம சாப்பிடணும். இலை வந்து பாய்சனஸ், சாப்பிடக்கூடாது. இது வந்து கொஞ்சம் டார்ட்டாக இருக்கும், துவர்ப்பு புளிப்பு சுவையோடு இருக்கும். இது மோஸ்ட்லி நம்ம ஸ்வீட்டன் பண்ணி ஜாம்லலாம் யூஸ் பண்ணோம்னா நல்லா இருக்கும். நான் ஃபஸ்ட் டைமு பிக்கிள் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ண போகிறேன். வாங்க நம்ம அடுத்தது எடுத்துக்கலாம். இப்படி நம்ம எடுக்கிறதுனால இது என்ன ஆகும்னா, இந்த பிளான்ட்டுக்கு வந்து இது ஒரு சமிங்கை கொடுத்துரும், ஒரு சிக்னல் கொடுத்துரும். ஓகே, இப்போ உனக்கு லீவ்ஸ் கம்மி ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் நீ ப்ரொடியூஸ் பண்ணணும்னு சொல்லிடும். ஏன்னா நம்ம இயர்லி ட்வைஸ் தான் இதை ஹார்வெஸ்ட் பண்ண முடியும். இது ரொம்ப ஹெவியாக இருக்கிறதுனால இலைகள்லாம் படுத்துடும்.
நமக்கு இவ்வளோ போதுமாக இருக்குங்க. இன்னும் நிறையா இருக்குது, ஆனால் பறிக்க வேண்டாம், விட்டுடலாம். அது இன்னும் கொஞ்சம் பெருக்கும், அதனால நம்ம அதெல்லாம் விட்டுடலாம். இன்னும் ஒரு ஹார்வெஸ்ட் தாங்க இதில். இப்போ நம்ம ஒரு போர்ஷன் எடுத்துட்டோம், இன்னும் ஒரு ஹார்வெஸ்ட் தான் நம்மளால் பண்ண முடியும். இந்த இலைகள் ஒன்று ஒன்றும் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. அப்படியே ஒரு குடை போல் இருக்கும், அவ்வளோ பெருசாக இருக்கும் இந்த இலைகள். நம்ம இந்த இலைகள் எல்லாம் கட் பண்ணிட போகிறோம். இதை யூஸ் பண்ண மாட்டோம். இது வந்து நம்ம இது டாக்ஸிக்குன்றதுனால நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. இந்த இலைகளை எடுத்துட்டு ஒன்லி இந்த ஸ்டெம் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறோன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நம்ம எல்லா ருபாபையும் நம்ம பறித்ததெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம். ஒன்று ஒன்றையும் இந்த அளவுக்கான பீசஸ் போட்டிருக்கோம். இப்போ இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம இதில் சால்ட் போட்டுக்கலாம். நான் வந்து இதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் சால்ட் யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த சால்ட் போட்டுட்டு இதை நல்லா இப்படி கலந்து ஒன் டே ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம இதை அப்படியே வச்சிடலாம். நாளைக்கு இதை என்ன பண்ணுறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இன்றைக்கி சண்டேன்றனால veg biryani, veg soya biryani, அப்புறம் என் பையனுக்கு சிக்கன் கோலா, இது என்னோடய ஹஸ்பண்ட்க்கு முட்டை தொக்கு, அப்புறமா எங்களோட ஃபேவரட் பாசந்தி டெசர்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து ரெண்டு லிட்டர் பாலில் பண்ணியிருக்கோம். ரெண்டு லிட்டரை ஒன் லிட்டராக சிம்மர் பண்ணியிருக்கோம். இதில் வந்து coconut sugar coconut sugar use பண்ணினால அதோட கலர் ப்ரௌனாக இருக்குது. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நம்ம உப்பு போட்டு ஊற வச்சுருந்த rhubarb பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. ரெண்டு நாளே நான் ஊற வச்சிட்டேன். இப்போது இந்த ருபாபில் இருக்க தண்ணியை நம்ம இருத்து எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். பாருங்கள், இந்த கலரோட எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதை வேஸ்ட் பண்ண வேணாம், அப்படியே வச்சிடலாம். நான் இங்கே அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயத்தை நல்லா நுணுக்கி வச்சுருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இங்கே கொஞ்சம் வினிகர் இருக்குது. அவ்வளோதான் நமக்கு தேவை. இப்போது நம்ம இந்த சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம். அப்புறமா கடுகு வெந்தயம் மிக்சரை போட்டுக்கலாம். வினிகரையும் இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு ஒரு மேசன் ஜாரில் நம்ம போட்டுக்கலாம். இப்போது இந்த தண்ணியை நம்ம இதுலேயே ஊற்றிக்கலாம். இது இந்த ஜார்லேயே நம்ம வந்து ஒரு டூ டேஸ் விட்டுட்டு தாளிச்சிடலாம். தாளிக்கும் போது நான் உங்களுக்கு திருப்பி காமிக்கிறேன். இப்போ நாம் நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த நல்லெண்ணெய் நல்லா காயட்டும். கொஞ்சோண்டு வெந்தயம், ஒரு டோட்டலாக பார்த்திங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு வெந்தயம் இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க, நிறைய வேண்டாம். கால் டீஸ்பூன் கடுகு, ரெண்டு வரமிளகா. நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயை நம்ம ஆற விட்டுடலாம். இப்படியே கொஞ்ச நேரம் ஆறட்டும். நல்லா ஆறினதுக்கப்புறமா நம்மளோட ஊறுகாயில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்மளோட எண்ணெய் நல்லா ஆறிடுச்சுங்க. நல்லா தொடுற அளவுக்கு ஆறி இருக்குது. இப்போது நம்ம இந்த rhubarb ஊறுகாய் போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதில் இந்த நல்லெண்ணெயை ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்ல வாசனையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது, நல்ல வாசம். இது கெட்டு போகாது. நம்ம கொஞ்சமாக தான் செய்திருக்கோம் இல்லைங்களா. அருமையான rhubarb ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களை திருப்பியும் நான் இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். பாய்.